அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் சற்று முன் வந்த திருப்பூர் வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். திருப்பூரில் 455 நிறுவனங்களில் இன்னும் வேலை வாய்ப்புகள் குறையாமல் இருக்குது. தீபாவளி வரப்போகுது, எங்கேயுமே வேலை வாய்ப்பு கிடையாது. பட் நம்ம GVSல இன்னும் வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னும் 2-3 வாரங்களுக்கு வேலை வாய்ப்பு வரும். கடைசி 30 நாள் பார்த்திங்கன்னா சுத்தமாக வேலை வாய்ப்பு கம்மியாயிரும். 45 நாள்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்க ஆரம்பிச்சிடும். பட் இன்னும் 75 நாள் இருக்குது அப்படிங்கிறனால இன்னும் வேலை வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்குது. GVSஐ பொறுத்த வரைக்கும் தினமும் 10 நிறுவனங்களில் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதைத்தான் இந்த வீடியோவில் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதில் திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் நீங்கள் ஒரு குவாலிட்டி கண்ட்ரோலராக இருக்கலாம், நீங்கள் ஒரு மெர்ச்சன்டைசராக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஃபேப்ரிக் ஃபாலோப்பராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு குவாலிட்டி மேனேஜராக இருக்கலாம், சீனியர் மெர்ச்சன்டைசராக இருக்கலாம், இல்லை ஒரு டிரைவராக இருக்கலாம், ஹெல்ப்பராக இருக்கலாம், ஹவுஸ் கீப்பிங்காக இருக்கலாம், சமையல் வேலையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் GVSக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணலாம். தொடர்ந்து பாருங்கள் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குன்னு இப்போ வருது பாருங்கள். அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குவாலிட்டி அசூரன்ஸ் ரூபா அன்கோ. இந்த நிறுவனத்தில் 34,000 வரைக்கும் சம்பளத்தில் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் குவாலிட்டி அசூரன்ஸ் 34,000 சம்பளம் கொடுப்பாங்க. அவுட் சோர்சிங் பையர் கமாண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி. இதே நிறுவனத்தில் மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதுக்கு 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க ரூபா அன்கோவில். அடுத்து கென்சோ குளோபல். இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள். மொத்தம் 17 வேலைவாய்ப்புகள் இதை நம்ம சொல்ல போகிறோம். கென்சோ குளோபலில் நிட்டிங் ஃபோர்மேன், நிறைய பேர் நிட்டிங் ஃபோர்மேனாக இருப்பீங்க, நிட்டிங்கில் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பீங்க, உங்களுக்கான வேலைவாய்ப்பு அது 39,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட், நிறைய மெர்ச்சன்டைசர், தீபாவளி வேறு வரப்போகுது, இன்னும் 60 நாள் தான் இருக்குது. இப்போதைக்கு வேலை வேணும்னு நல்ல சம்பளத்தில் தேடிட்டு இருப்பீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்கள். 39,000 சம்பளம், 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்டில் மெர்ச்சன்டைசராக 39,000 சம்பளத்தில் ஜாயின் பண்ணிடலாம். வெளியூரில் இருக்கிற மெர்ச்சன்டைசராக இருந்தாலும் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து மிட்வே அப்பேரல் ERP incharge 34,000 சம்பளம். ஃபிட் சாஃப்ட்வேரில் நல்ல நாலேஜ் இருக்குது. பில் என்ட்ரி, OCR close பண்ணுற மாதிரி, ப்ராஃபிட் அண்ட் லாஸு ரிப்போர்ட்டெல்லாம் ஃபைல் பண்ணுற மாதிரியான நாலேஜ் இருக்கிற ERP இன்சார்ஜுக்கு 34,000 சம்பளம், நல்லூர் காங்கி ரோடு. அடுத்து இன்னொரு நிட்டிங் ஃபோர்மேன் வேலைவாய்ப்பு எவர் வின் நிட்டர்ஸ் 39,000 சம்பளம். இன்டர்லாக்கு ஜக்காடு மிஷின்லாம் ஓட்ட தெரிஞ்ச நிட்டிங் ஃபோர்மேனுக்கு வேலைவாய்ப்பு. என்ன சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39,000 சம்பளம். அடுத்து வின்ஃபீல்டு டெக்ஸ்டைலில் மெர்ச்சன்டைசர் வேலைவாய்ப்பு 34,000 சம்பளம். டிஎம் நிட்வேரில் சீனியர் மெர்ச்சன்டைசர் வேலைவாய்ப்பு 36,000 சம்பளம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸில் மெர்ச்சன்டைசர் வேலைவாய்ப்பு 37,000 சம்பளம். எம்எஸ் அப்பேரல் குவாலிட்டி அசூரன்ஸ் 34,000 சம்பளம். ஆக்டிவ் அப்பேரல் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் இன்சார்ஜ் வேலைவாய்ப்பு சம்பளம் 37,000. ஃபேப்ரிக்கில் ஃபுல் நாலேஜ் இருந்தால் போதும், உடனே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து சுமி அப்பேரல் மெர்ச்சன்டைசர் 34,000 சம்பளம். ஸ்டைலின் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் 34,000 சம்பளம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள் தான். எல்லா ஹெச்ஆரோட நம்பர்லாம் கொடுத்துருக்குது. ஃபேக்ட்ரி மேனேஜர் கிளவர் கிளாத்திங் 44,000 சம்பளம், 120 சீட் யூனிட்டு. நாளைக்கே நீங்கள் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஃபேக்ட்ரி மேனேஜராக லட்சுமி கல்யாண மண்டபத்துக்கிட்ட பல்லர் ரோட்டில் வேலைவாய்ப்பு இருக்குது. அடுத்த நிறுவனம் நைல் அப்பேரலில் மெர்ச்சன்டைசர் சம்பளம் 36,000. என்ஆர் எக்ஸ்போர்ட்டில் பேட்டன் மாஸ்டர் 34,000 சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. மேலே ஹெச்ஆரோட நம்பர்லாம் கொடுத்துருக்குது, பார்த்துருப்பீங்க. எந்த ஹெச்ஆரை கான்டாக்ட் பண்ணணும் ஒவ்வொரு வேலை வாய்ப்புக்கும் கீழே கொடுத்துருக்குது. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடி வேலை வாய்ப்பு இருக்குது. மெயினாக அனைத்து வேலை வாய்ப்பும் முற்றிலும் இலவசமான வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க, உடனே கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இன்னும் நிறைய பேர்த்துக்கு சென்றடையணும், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை மாதிரி யார் வேலை தேவைப்பட்டாலும் அவங்களுக்கும் உடனடியாக இன்றைக்கே வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.